வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மதுவிலக்கு போலீசாரால் கடந்த சில மாதங்களாக உளுந்தூர்பேட்டை பகுதியில் உள்ள பல்வேறு கிராமங்களில் கள்ளத்தனமாக விற்கப்பட்ட மது பாட்டில்களை போலீசார் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்தனர். இதில் ரூபாய் பத்து லட்சத்து எண்பதாயிரம் மதிப்புள்ள ஏழாயிரத்து இருநூறு மது பாட்டில்கள் காலாவதி ஆன நிலையில் அதனை அழிக்க உளுந்தூர்பேட்டை குற்றவியல் நீதிபதி உத்தரவிட்டார். இந்த நிலையில் கலால் தனி வட்டாட்சியர் விஜய பிரபாகரன் மற்றும் மதுவிலக்கு போலீசார், வருவாய்த்துறையினர், நீதிமன்ற ஊழியர்கள் என அரசு ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் இன்று காலை ஏழாயிரத்து இருநூறு மது பாட்டில்களை உளுந்தூர்பேட்டை கீரனூர் பெரிய ஏரியில் பள்ளம் தோண்டி மதுபானங்களை ஊற்றி அழித்தனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.